ம். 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 ம்.
ஏய் ஏய், ஏடா கூட்டு வந்துருக்கானே?
ஐயோ! என்னங்க இது? என்னாச்சுங்க? இன்னைக்கும் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்துட்டாரா?
ஏய் ஏய் ஏய்
ஆமாங்க, நீங்க இவரை கொஞ்சம் பிடிங்க.
ம்.
ம் ஏய் ம் ஏய், விடுங்கடா என்ன. ஏய், ஏடா கூட்டு போகிறீங்க?
ஷோ. ம்.
ஆ ஏய், யாருடா நீங்கள்? எதுக்குடா என்ன இங்கே கூட்டு வந்த? ஏய் ஏய் ஏய்
பாத்து பாத்து மெதுவா.
அ.
ஏய். ஆ.
ஆ? உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அது இருக்கட்டும், நீங்க யாருங்க?
என் பேரு கிரண்ங்க. நான் ஆஃபீஸ்ல சார் கூட ஒண்ணா வேலை செய்றேன்.
ஆ?
இன்னைக்கு ஆஃபீஸ்ல வேலை செய்றவங்கலாம் சேர்ந்து பார்ல பார்ட்டி வச்சிருந்தாங்க மேடம். அந்த பார்ட்டியில சார் கொஞ்சம் அதிகமாவே குடிச்சிட்டாருங்க மேடம். அதனால தான் கூட்டிட்டு வந்தேன் மேடம்.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரிங்க மேடம், நான் கிளம்புறேன்.
ம்.
சரிங்க மேடம், சாரை பார்த்துக்கோங்க.
நான் பாத்துக்கறேங்க. இவர் இப்படிதாங்க ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஃபுல்லா குடிச்சிட்டு நிதானமே இல்லாம வருவாரு.
அப்படிங்களா?
சரிங்க, நீங்க பார்ட்டில குடிக்கலையா?
இல்லைங்க, எனக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குடிச்சாங்கன்னா அவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கம்பெனி கொடுப்பேன்.
அப்படிங்களா? சரிங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு குடிக்க காஃபி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை இருக்கட்டுங்க.
ஆ?
காரை வெளியே ரோட்லயும் நிப்பாட்டிட்டேன். நான் உடனே போகணுங்க.
ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சாப்பிட ஏதாவது கொடுத்தாதான் மரியாதையா இருக்கும் இல்லைங்களா?
ஓகேங்க, அடுத்த தடவை நான் இங்க வரப்போ கண்டிப்பா ஏதாவது சாப்பிட்டு போறேங்க. அடுத்த தடவை வர்றப்போ டீ மட்டும் இல்லைங்க, இருந்து சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியா கிளம்புறேன். ஓகேங்களா?
ம், சரிங்க.
நான் வரேங்க.
ம். இந்த மனுஷனால என் மானமே போகுது. இதுல கொரட்டை வேற. ஷோ. ம்.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம், சரிங்க. இப்ப என்னமோ ஸ்டடியா ஆபீசர் மாதிரி போறீங்க. வரும்போது நிதானமே இல்லாம யாராவது உங்களை கூட்டிட்டு வந்து விடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லைங்களா? என்னங்க, இன்னைக்காவது கொஞ்சம் குடிக்காம வாங்கங்க.
சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் சொல்றல்ல, உனக்காகவே நீ குடிக்காம வரேன். சரியா? வரட்டுமா?
உங்க வார்த்தையை யாருங்க நம்புவாங்க? இது என்ன முதல் தடவையா? தினமும் என்கிட்ட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு தான் வரீங்க.
ம்.
கரெக்ட் தானே?
என்னடி, என் மேல நம்பிக்கை இல்லையா? உன் மேல சத்தியமா என்னை குடிக்காம வரேன்.
ம்.
ஓகேவா?
சரிங்க, அதையும் தான் பாப்போம்.
Okay, bye.
ம். ம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லு நிலா, எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் லக்ஷ்மி. நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன் விட்ரி. என்ன விஷயம் சொல்லு.
என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரி சோகமா பேசுற?
ம்.
அது இருக்கட்டும், நேத்து சாயந்தரம் 2-3 தடவை ஃபோன் பண்ண, ஃபோன் ஃபுல்லா ரிங்காய் கட் ஆயிடுச்சு. ஏன்டி ஃபோன் எடுக்கல? ஃபோனை சைலண்ட்ல போட்டிருந்தியா?
அப்படியா? நேத்து எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணடி?
சாயங்காலம் ஒரு 7, 7:30 மணி இருக்கும்டி.
அப்படியா? அந்த டைம்ல தான் என் வீட்டுக்காரர் எங்கேயோ குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாருன்னு அவர் ஃப்ரெண்டு கூட்டு வந்து வீட்ல விட்டாரு. இவரை பெட்ல படுக்க வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சுடி. இவ்ளோ பிரச்சனைக்கு நடுவுல நான் எங்கேருந்து போனை பாப்பேன், நீயே சொல்லு. இவர் பண்ண டென்ஷன்ல நான் கத்தி கத்தி அப்படியே தூங்கிட்டேன்டி. சாரிடி, தப்பா நினைச்சுக்காத.
ஐயோ அப்படியா? உன் ஹஸ்பண்ட் டெய்லியும் குடிச்சிட்டு தான் வருவாரா?
ஆமாண்டி, அந்த ஆளு தினமும் நிதானமே இல்லாத அளவுக்கு குடிச்சிட்டு வருவாரு. இந்த ஆளால என்னோட நிம்மதியே சுத்தமா போயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிடும்.
அத விட்ரி, நீ எதுக்கு ஃபோன் பண்ண முதல்ல அத சொல்லு.
நம்ம சீதா இருக்காலடி, அவளுக்கு நாளைக்கு சீமந்தமா, அதான் நீ என் கூட வரியான்னு கேட்கலான்னு கால் பண்ண. ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமாடி?
அதுல இங்க என்ன நிலைமைன்னு உனக்கே தெரியும். நாளைக்கு எங்க வீட்டு நிலைமை எப்படி இருக்குதோ அது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஒருவேளை என்னால வர முடியலன்னா உனக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், சரியா?
என்னடி இப்படி சொல்ற?
ஆமாண்டி, இந்த ஆளால எனக்கு தலையே பிச்சுக்கலாம் போல இருக்கு. என்னோட நிம்மதியே போயிருச்சு.
சரிடி, எல்லாம் சீக்கிரமாவே சரியாயிடும். நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லு, சரியா?
சரி, வச்சிடுறேன்டி.
பாய்.
பாய். ம். ம். ம்.
ஏய் ஏய் ஏய்.
சுத்தம். இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஏங்க, வந்து ஒரு கை பிடிங்கங்க. இவரை உள்ள கூட்டிட்டு போவோம்.
ம்.
ம், ம், ம்.
பாத்து.
ஏய், ஏய்.
ம்.
என் வீடு தானடா கூட்டு வந்த?
ம்.
உங்க வீடு தான்.
பாத்து.
பார்த்து பார்த்து பார்த்து.
அது
ஆ, இந்தாங்க.
ம். ம். ம்.
நான் ஸ்டடியாக இருப்பேன், ஸ்டடியா. ம்.
ம்.
இவரால உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க இல்லன்னா இவர் எங்க விழுந்து கிடந்திருப்பாரோ.
ஐயோ பரவாயில்லைங்க, எனக்கு எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு.
இன்னைக்கும் உங்க ஆபீஸ்ல பார்ட்டி இருந்ததாங்க?
இல்லைங்க, எங்க ஆஃபீஸ்ல 2 கொலீக்ஸு வேலை முடிஞ்சதும் பாருக்கு போனாங்க. சாரும் திடீர்னு பார்த்தா அவங்க கூடவே போயிட்டாரு. அவர் நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டாரு போல இருக்கு.
ம்.
உடனே அவங்க 2 பேரும் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க. எனக்கு சாரை அப்படியே விட்டுட்டு வர மனசு வரல, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்டுன்னா உங்கள மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தேங்க்ஸுங்க.
பரவாயில்லங்க, ஒரே தலைவலியா இருக்கு.
ம்.
இன்னைக்கு உங்க கையால கொஞ்சம் டீ போட்டு தரீங்களா?
ம்.
ம்,
இந்தாங்க.
தேங்க்ஸுங்க.
ம்.
டீ உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க.
தேங்க்ஸுங்க.
உங்க வீட்டுக்காரர் தினமும் இப்படி குடிச்சிட்டு வர்றதுனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
இந்த குடிப்பழக்கத்தை விட வைக்கிறதுக்குன்னே சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குங்க. நம்ம சாரை கூட்டிட்டு போய் அவருக்கு அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா இந்த குடிப்பழக்கத்துல இருந்து அவரை எப்படியாவது மீட்டு கொடுத்துருவாங்க.
உண்மையாவாங்க?
உங்களுக்கு ஓகேன்னா என்கிட்ட சொல்லுங்க. நானே எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த குடியை விட வச்சிடலாம்.
சரிங்க, கண்டிப்பா இவரை நம்ம கூட்டிட்டு போய் அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
சரிங்க, சார்கிட்ட பேசிட்டு சொல்லுங்க, சரியா?
ம். ம். இவர் சொல்ற மாதிரி அவர் குடிய விட்டுட்டாருன்னா என் வாழ்க்கையே சொர்க்கமாயிடும். பேசி பார்க்கலாம்.
ஏய், எங்கடி போய் தொலைஞ்ச?
ம். ஷோ,
வாடிங்க.
வரேங்க.
அடியே வாடி.
ஷோ. ம். ஐயோ, ஏன் கத்துறீங்க? என்ன வேணும்?
ஏய், ஏசி கொஞ்சம் போடுறே, புழுக்கமாக இருக்குதுரே, புழுக்கமா.
ஐயோ கடவுளே, என் உயிரை வாங்கறதுக்குன்னே வந்திருக்கீங்களே. ச்சே.
ம் ம் ம்
என்னங்க, எந்திரிங்க.
ம் ம்.
டீ எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்க.
ஏய், விடிஞ்சிருச்சா?
ம். ம்.
Thank you.
ம்.
ம்.
ம். என்னங்க, எங்க போறீங்க?
ஆ. ஃப்ரெண்டுங்க கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க.
என்னங்க இது? இன்னைக்கு சண்டே இல்லைங்களா? மணி 10 ஆயிடுச்சு. எனக்கு சிக்கனை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்க வேணா போலாம்ல.
இல்லம்மா, காலையிலேயே என்ன கிரவுண்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க எல்லாரும்.
ம்.
நான் தான் டயர்ட்ல அப்படியே தூங்கிட்டேன். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுமா. நான் போயிட்டு வந்துடுறேன்டி.
இங்க பாருங்க, மத்தியானம் பிரியாணி பண்ணலாம்னு இருக்கேங்க.
ஷோ.
நீங்க சிக்கன் வாங்கி கொடுத்தாதான் என்னால அத பண்ண முடியும். போய் வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா விளையாட போறேன். சரியா?
சரிங்க, லேட் பண்ணாதீங்க என்ன.
ம். டோர் லாக் பண்ணிக்கோ. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம். ம்.